உதகை குதிரை பந்தய மைதானம் மீட்கப்பட்ட ஒரு மணி நேரத்திலேயே தோட்டக்கலை துறையிடம் ஒப்படைக்கப்பட்டு சூழல் சுற்றுலா பூங்கா அமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. உதகையில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான ஐம்பத்தி இரண்டு புள்ளி முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் மெட்ராஸ் ரேஸ் கிளப் நிர்வாகம் குத்தகைக்கு அடுத்து குதிரை பந்தய மைதானமாக பயன்படுத்தி வந்தது. தொடக்கத்தில் முறையாக குத்தகை செலுத்தி வந்த ரேஸ் கிளப் நிர்வாகம் பின்னர் குத்தகை தொகை உயர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் குத்தகை தொகை செலுத்தாமல் வந்தது. கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளில் ரேஸ்கோர்ஸ் நிர்வாகம் எட்நூத்தி இருபத்தி இரண்டு கோடி குத்தகை தொகை செலுத்தாமல் உள்ளது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குதிரைப்பந்த மைதானத்தை மீட்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் ரேஸ்கோர்ஸ் நிர்வாகம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தது. அது தொடர்பான வழக்கு கடந்த வாரம் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ரேஸ்கோர்ஸ் கிளப் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டிருந்த மேல்முறையீடு மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனை அடுத்து இன்று காலை உதகை கோட்டாட்சியர் மகாராஜன் தலைமையிலான வருவாய்த்துறையினர் குதிரை பந்தய மைதானத்தை மீட்டனர். பின்னர் குதிரை பந்தய மைதானத்திலுள்ள அனைத்து நுழைவு வாயில்கள் மற்றும் அலுவலக அறைகள் உள்ளிட்டவைகளுக்கு சீல் வைத்தனர். மேலும் அங்கு அரசிற்கு சொந்தமான நிலம் என அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தோட்டக்கலை துறைக்கு அந்த நிலத்தை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து தோட்டக்கலை துறையினர் தற்பொழுது குதிரை பந்தய மைதானத்தை சுற்றுச்சூழல் பூங்காவாக மாற்றும் பணியை தீவிரமாக தொடங்கியுள்ளனர். இந்த பணியில் தாவரவியல் பூங்காவை சார்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஆமாம் ஆமாம். சரி, மேலே வா, நம்ம உள்ளே போகணும். அப்புறம் தான் மேலே போனேன். அப்புறம் போனால் எங்கேயும் வெயிட் பண்ணலாம் போடலாம்.
நிறுத்த சொல்லவா சார்? ஒரு ஒரு செகண்ட்.